வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு தோஷங்கள் நீக்கக்கூடிய கோயில்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது தமிழ்நாட்டில் வந்து ஒவ்வொரு தோஷங்கள் இருக்குது. ஒவ்வொரு தோஷத்துக்கும் பரிகாரம் வந்து ஒவ்வொரு கோயில் சொல்லுவாங்க. இப்படி நமக்கு வந்து சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது வீட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அவங்க ஜாதக ரீதியாக பார்த்தா கூட பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த கல்யாண தடங்கள்லாம் இருக்கும். கல்யாண தோஷம், அப்புறம் வந்து நாகதோஷம், கன்னி தோஷம், ராகு செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், பித்ரு தோஷம், இது மாதிரி தோஷங்கள் நிறைய வகைகள் படும். இந்த இந்த தடங்கள்லாம் நீங்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு கோயில் வந்து சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தடைகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ஜோசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். இப்போது நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, இந்த ஒவ்வொரு கோயிலாகவும் நீங்கள் போயிட்டு பரிகாரம் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது நிவர்த்தி ஆகுதோ இல்லையோன்றது உங்களுக்கு தெரியாது. நான் தமிழ்நாட்டிலே வந்து தமிழ்நாட்டில் டோட்டலாக நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னாவே அப்படின்னாவே இப்போ அதுக்கு ஒரு சிறப்பான ஒரு கோயில் இருக்குது, தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கான தோஷங்கள் வந்து நீங்கிடும். இப்போது அது எந்த கோயில் அப்படின்றது என்னென்னா நம்ம ராமேஸ்வரம் தான் சொல்ல முடியும். ராமேஸ்வரம் வந்து உங்களுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தங்கள் எல்லாமே புண்ணிய தீர்த்தங்கள். அது இல்லாமல் அங்கே இருக்க கடல் வந்து பார்த்திங்கன்னா, அந்த கடலில் நம்ம குளிக்க போகிறோம் அப்படின்றப்ப அந்த கடலில் அலைகளே இருக்காது மேக்ஸிமம். அங்கேயே வந்து உங்களுக்கு வந்து அது வந்து தீர்த்தம், அக்னி தீர்த்தம்னு சொல்லுவாங்க. அந்த அக்னி தீர்த்தத்தில் தான் சீதை வந்து முங்கி தன்னுடைய தோஷங்களை தீர்க்க போடுவான். அதேமாதிரி சீதை மட்டும் இல்லாமல் எல்லாருமே அங்கே கடலில் நீராடினதுக்கப்புறம் தான் அந்த தோஷங்கள் அவங்களுக்கு நீங்கினதாக ஒரு கருத்து இருக்குது. அதனால் ராமேஸ்வரம் அந்த கடலில் குளிக்கிறதுல நமக்கு வந்து பாதி தோஷங்கள் தீந்துடும். அங்கே இல்லாமல் வெளியே வந்து நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணுறாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட பரிகாரம் பண்ண முடியல அப்படின்னா கூட நீங்கள் அந்த கடலில் வந்து ஒரு உங்கள் கையாலேயே நீங்கள் கொண்டு போயிட்டு மணலை பிடிச்சி, மணலுக்கு சாமி பிள்ளையார் மாதிரி பிடிச்சி நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு மஞ்சள் எள்ளு வச்சு எள்ளு தீபம் ஒன்று வச்சு அதை கரைச்சி கடலை விட்டுட்டு நீங்கள் தலையை முடிச்சுட்டு வந்தாவே உங்களுடைய பாதி பாதி தோஷங்கள் நீங்கிடும். அதுக்கப்புறம் அங்கே இருக்க நாழிக்கிணறு 21 நாழிக்கிணறுகள் வந்து நீங்கள் குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னாவே உங்களுடைய அந்த ஒவ்வொரு தோஷத்துக்கும் அந்த நாழிக்கிணறுல தீர்த்தம் உண்டு. அந்த தீர்த்தத்தை நீங்கள் குளித்தாவே போதும். அதே மாதிரி முக்கியமாக வந்து நீங்கள் ராமேஸ்வரம் போனீங்க அப்படின்னா அதாவது தரிசனம், அதாவது ராமேஸ்வரத்தில் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவலிங்க தரிசனம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த தரிசனம். அது அந்த பார்த்தீங்கன்னா எல்லா அதான் நீங்கள் வந்து காசி போயிருந்தீங்கன்னா தெரியும், அந்த காசியில் வந்து லிங்கம் எப்படி சின்னதாக இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த லிங்கமும் இருக்கும். இது வந்து ராமரால் செய்யப்பட்ட ஒரு சிவலிங்கம், ராமரால் பிடிச்சி செய்யப்பட்ட சிவலிங்கம். இந்த சிவலிங்கம் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தாலும் இது ரொம்ப சக்தி வாய்ந்த சிவலிங்கம். நம்மளுடைய முக்கியமாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ராமேஸ்வரம் வந்து இந்த தோஷங்கள் கழிக்கிறதுக்கான ஒரு சிறந்த இடம். நீங்கள் கேட்கலாம், அப்போ ராமேஸ்வரத்தில் இருக்க எல்லாருக்குமே தோஷங்கள் கழிஞ்சிக்குமான்னு கேட்கலாம். அப்படி நம்ம வந்து பொதுவாக சொல்ல முடியாது. இப்போ ஒரு மரத்தில் வந்து 1000 பூக்கள் பூக்குது அப்படின்னா அதில் எல்லா பூக்களுமே வந்து சாமிக்கு தான் போகும்னு சொல்ல முடியுமா? அதே மாதிரி தான் அந்த பூக்களை ரக ரகமாக பிரித்து சாமிக்கும் சில பேர் வந்து சாவுக்கும் போகும். அதனால் தோஷங்கள் வந்து தீர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முழுசார மனதோர நம்பிட்டு நீங்கள் போகணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான பரிகாரங்களுக்கு மட்டும் செய்கிறது மட்டும் இல்லாமல் நீங்களும் மனதளவில் சுத்தமானால் மட்டும்தான் அந்த தோஷங்கள் உங்களை விட்டு போகும். நான் சாமி கும்பிட்டுட்டேன், தீர்த்தம் தெளிச்சிட்டேன், எனக்கு இந்த தோஷம் போயிடும்னு நினச்சி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா அது போகாது. அதுக்கான மனதளவில் நீங்கள் வந்து தீர்த்தம் தெளிக்கிறதுனால நீங்கள் சுத்தமாகிறத விட மனதளவில் நீங்கள் வந்து சுத்தமாகணும். மற்றவருக்கு உதவுறதும் மற்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் உதவி பண்ணுறது மூலமாகவும் அவங்களுக்கு கெடுதல் பண்ணாமல் இருந்தாவே, நீங்கள் உதவி பண்ண முடியலன்னா கூட பரவாயில்ல, கெடுதல் பண்ணாமல் இருந்தாவே அது வந்து ஒரு பெரிய மனதளவில் ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு சுத்தமாகலாம். நீங்கள் இந்த பரிகாரங்கள்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தாவே போதும். அப்பப்போ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்காவது உதவி பண்ணுங்கள். பெரிய உதவியாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பண்ணக்கூடிய உதவி சின்ன சின்ன உதவியாக இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு அது ஒரு பெரிய உதவியாக தெரியும். எப்படி எறும்புக்கு நமக்கு வந்து ஒரு சின்ன துகள் வந்து சின்னதாக தெரிஞ்சாலும் எறும்புக்கு அது ஒரு பெரிய தீனி தானே, அந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. இதே மாதிரி சின்ன சின்ன உதவிகள் பண்ணிட்டு வந்தாவே உங்களுடைய தோஷங்கள் முற்றிலுமாக தீர்ந்துடும். முக்கியமாக நான் சொல்ல போகிறது இந்த ராமேஸ்வரம் கோயில் மட்டும்தான். ராமேஸ்வரம் கோயிலுக்கு நீங்கள் ஒரு தடவை வருஷத்தில் ஒரு தடவை போயிட்டு வந்தீங்கன்னாவே போதும், உங்களுடைய தோஷங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்துடும், உங்களை விட்டு போயிடும். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வருஷத்தில் ஒரு தடவை ராமேஸ்வரம் போயிட்டு முடிஞ்சால் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து எந்த ஒரு தோஷமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எந்த தடங்களாக இருந்தாலும் சரி, தோஷமாக இருந்தாலும் சரி, ராமேஸ்வரம் போயிட்டு வாங்க. ராமேஸ்வரம் போயிட்டு வந்து அந்த நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து அந்த லிங்கம் சிவலிங்க சிவனை போய் வணங்கிட்டு வரணும். தீர்த்தத்தில் குளிக்கிறது முக்கியம் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய அந்த லிங்கத்தை நீங்கள் வணங்கிட்டு வரணும். முடிஞ்சால் ராமேஸ்வரத்தில் அதிகாலையில் ஸ்படிகலிங்கம் அப்படின்வாங்க, சின்ன லிங்கம், அந்த அது காலையில் மட்டும்தான் அந்த தரிசனம் கொடுப்பாங்க. அந்த ஸ்படிகலிங்கம் தரிசனம் நீங்கள் பார்த்துட்டு வந்தால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அது காலையில் 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் தான் அந்த ஸ்படிகலிங்கத்தோட தரிசனம் இருக்கும். அதுக்கு மட்டும் ஸ்பெஷல் டிக்கெட் தருவாங்க. டிக்கெட்டு கம்மியான டிக்கெட்லேயே கூட நீங்கள் போய் பார்த்து வரலாம். ஒரு வருஷத்தில் ஒரு தடவை அந்த ஸ்படிகலிங்க தரிசனமும் ராமேஸ்வரம் போயிட்டு நீங்கள் தீர்த்தத்தில் குளித்து சாமி கும்பிட்டு வந்தாவே போதும், உங்களுடைய பாதி தோஷங்கள் தீர்ந்துடும். இது நான் வந்து ஏதோ ஒன்று இதாக சொல்லலை, ஒரு சில பேருடைய அனுபவத்தில் தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். நிறைய பேர் அங்கங்கே அந்த எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்தாங்க, எங்களுக்கு அதெல்லாம் வந்து ஒரு திருப்தியாகவும் இல்லை தரிசி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நிறைய பேர் சொன்ன விஷயம் வந்து இந்த ராமேஸ்வரம் கோயில் தான். ராமேஸ்வரம் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் என்னுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்திருக்கு, இப்போ ஓரளவுக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த நான் ராமேஸ்வரம் கோயிலை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்கிறது காரணம் அதுதான். பரிகாரம்னு சொன்னால் நிறைய கோயில் இருக்குது, அதை பற்றி நான் ஒரு வீடியோவை போடுறேன். ஆனால் உங்களுக்கு ஒரே கோயிலாக வேணும் அப்படின்னா ராமேஸ்வரம் தான் பெஸ்ட்டு. வருஷத்தில் ஒரு தடவை போயிட்டு வந்தீங்க அப்படின்னாவே அது சிவலிங்கம் போய் பார்த்துட்டு வந்தாவே போதும், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே பாதி தீர்ந்துடும். ஓகே, இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.